இப்படி தான் காமிக்குது. ஓகே.
இப்படி காமிக்க முடியாது.
ம்
காமி திருப்பு திருப்பி பாரு.
வராது வராது. இப்படி தான். ஹாய் ஹாய் சொல்கிறேன்.
ஹாய்.
ஓகேவா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இல்லை இப்போ சொல்ல மாட்டேன்.
காலையில.
பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து 10 மணிக்கே பிளான் பண்ணிட்டோம் எங்கே போகிறோன்னு. சரிங்களா? எங்கே போகிறோம்னு பிளான் பண்ணிட்டோம்.
ஆமா.
பிளான் பண்ணிவிட்டு போயிட்டு படுத்து தூங்கிட்டோம். நைட்டு வேறு கனவு கண்டேன். 6 மணிக்கு எழுந்திரிக்கலாம்னு பிளான். 6 மணிக்கு எழுந்திரிக்கலாம் பிளானா நைட்டில் கனவுல வந்துச்சு, கனவு வந்துடுச்சு. அதனால் ஒரு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு.
ம்.
ஓகேவா? போகலாமா?
1 மணி நேரம் ஆயிடுச்சு.
1 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. 7 மணிக்கு எழுந்திரிச்சோம். 7 மணிக்கு எழுந்துச்சு நானும் பிரவீனும் தான் போகலான்னு எழுந்துச்சி கிளம்பிட்டோம். ஒரு 10 நிமிஷம் குளிச்சு கிளம்பிட்டோம்.
ஆமா.
கிளம்புனதுக்கப்புறம் இதே தலைவர் இருக்காரு பாருங்க, வாசு.
இது இவர் தான்.
இவர் கேமராமேன். இவரு நானும் வரேன் அப்படின்னான்னு சொல்லிட்டான். ஒரு வண்டியில தான் போகலான்னு முடிவு பண்ணோம். இவன் வரணும்னா இன்னொரு வண்டி வேணும். அதனால என்ன பண்ணோம், உன் வண்டி எடுத்துட்டு வாடான்னு சொல்லிட்டோம்.
இது தலைவர்.
ஓகேங்களா? இவன் வண்டி எடுத்துட்டு வான்னு சொன்னதும் கூட தனியாக வர்றதுக்கு இவன் மட்டும் தனியாக வருவான். அதனால இன்னொரு ஆள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம சலூன் கடை சண்முகம் இருக்காரு பாருங்க. ஆமாம், இவர் வந்து ஆமாம் ஜாக்கியை தூக்கி போட்டாச்சு.
இவரு ஜாக்கியா தூக்கி போட்டாச்சு.
இவன் என்ன பண்ணிட்டான், எல்லா தலையும் என் கையில தான் இருக்கு, கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும், நான் முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டான்.
ஆமா.
முடிச்சுட்டு தான் வருவேன்ட்டான்.
அவ்வளவு தலை போற வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் அவன்.
ஆமாம், முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டான். சரின்னு முடிச்சுட்டு வாடான்னு இப்போ வெயிட் பண்ணோம். ஒரு 8:30 மணி ஆயிடுச்சு. பசி தாங்க முடியல. வயிற்றுல ஏகப்பட்ட சவுண்டு.
ஆமா. ஆமா.
இவனுக்கு டர்ரு புருன்னு சவுண்டு கேட்குது.
என்னால ஒண்ணுமே முடியல.
இல்லை வயிற்றுல. அப்புறம் என்ன பண்றது? சரின்ட்டு போயிட்டு அக்கா கடையில் ஆளுக்கு 4 4 இட்லி சாப்பிட்டோம்.
ஆமா.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டு சாப்பிட்டோம்.
ஓகே, சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சா?
ஏய்,
நல்லா தான் இருந்தது.
சட்னி நீ சாப்பிடலையா?
எங்க இவன் சாப்பிடலடா. அவன் தான் தலையெடுக்க போயிருந்தானே.
பொய் சொல்லாத.
அவன் தான் கடையில் இருந்தான்ல.
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ரா, எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ரா, டேய் எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ரா.
அவன் தான் தலையெடுக்க போயிருந்தானே.
கோச்சிக்காங்க சரியா? கோச்சிக்காங்க. தம்பி வந்து சாப்பிடலையா?
ஆமா.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்டியா?
நான்
ஓகே, நானும் சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு, சூப்பராக சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஒரு எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
8:20 இருக்கும்.
8:20 இருக்கும். 8:20 கிளம்பிட்டோம்.
பெட்ரோல் பங்க்கு பெட்ரோல் போட போனோம்.
நேராக பெட்ரோல் பங்க் போனோம். பெட்ரோல் பங்க் போனதும் தலைவர் இருக்கார் பாருங்க, அதே இவர் இருக்கார் பாருங்க.
HP petrol bunk.
நாங்கெல்லாம் பெட்ரோல் போட்டோம், இவர் பவர் தான் போடுவாராம்.
பவர் பெட்ரோல் போட்டாதான் வண்டி ஓடுமா.
சரின்ட்டு சரி போய் தொலைன்னு சொல்லிட்டு போய் பவர் பெட்ரோல் போட போட்டான். அங்கே இல்லைன்ட்டாங்க. அரை கிலோமீட்டர் எங்கெங்கேயோ போய் சுற்றி போட்டு எப்படியோ ஒரு அடியாக பவர் பெட்ரோல் போட்டான். போட்டுட்டு வந்தான். 8:45 வண்டி எடுத்தோம். 2 மணி நேரம் நல்லா ஓட்டினோம் ஹைவேவில். இங்க பாருங்க, இந்த வானத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்குள்ளே வந்து இனி இழிக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரியான காட்டு காட்டுன்னு காட்டி பிடிச்சி வெயில.
இழிக்க ஆரம்பிச்சது அப்புறம் மூஞ்சி பாருங்க, கண்ணங்கரையன்னு ஆயிடுச்சு பாருங்க. இப்படி ஆயிடுச்சு பாருங்க.
ம்.
அப்புறம் வந்த ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணோம், பைக் ட்ராவல் பண்ணோம். வந்து டீ சாப்பிட்டோம். டீ இல்லை டீ சாப்பிடலான்னு போனோம். டீ சாப்பிடலான்னு போனோம். இவர் தலைவர் இருக்காரு பார்த்தீங்களா, இவர் வந்து பால் தான் குடிப்பானே, எனக்கு டீ வேணான்ட்டான். சரி இவனை ஒன்ன என்னடா வேணும்னு கேட்டா இவன் என்ன சொல்லிட்டான், இவன் லெமன் டீனா, அவன் வந்து டீயே வேணான்ட்டான், சமோசா போதுன்ட்டான்.
லெமன் டீ தான் நம்ம லெமன் டீ தான். சமோசா போதும்ட்டான். சமோசா போதும்னா.
நான் மட்டும்தான் டீ சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டு வண்டி எடுத்தோம். சுற்றி பார்த்தா வழியே தெரியல எங்களுக்கு.
ஃபோன் எடுத்தான் தம்பி ஃபோன் எடுத்தாப்புல.
தலைவர் தான் மேப்பு, கூகுள் மேப்பு.
நல்லா கேளுங்க, தம்பி ஃபோன் எடுத்தாப்புல, எடுத்து கூகுள் மேப் போட்டாப்புல. வழியை அதை பார்த்து போயிட்டு இருந்தோம். நம்ம கோமாளிபுரத்தில் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாரி வீட்டுக்குள்ளலாம் பூந்து கூட்டு போயிட்டான். எங்கடா எங்கடான்னு பார்க்குறோம், எல்லா இடத்துக்கும் பார்க்குறோம், ஒன்றும் வழியே இல்லை. கூகுளை பார்த்தோம், நாங்கள் மட்டும் போயிட்டோம். போயிட்டு ஒரு இடத்துல போய் நின்ட்டோம்.
ஆமா.
நின்றுட்டு சுத்தமாக வழியே தெரில. ஆப்போசிட்டில் ஒரு டெட் பாடி வந்துச்சு. எப்படியாவது உள்ளே பூந்து அப்படி இப்படி கட்டடிச்சு அவங்ககிட்ட திட்டு வாங்கி போலீஸ்கிட்ட திட்டு வாங்கி எப்படியோ ஒரு அடியாக வந்தாச்சு.
ஆமா ஆமா, அது வேற.
வந்து நேராக வந்து தம்பி வந்து பஸ் ஸ்டாண்டு வழி போட்டாப்புல. நாங்கள் போக வேண்டிய ஊருக்கான பஸ் ஸ்டாண்டு வழி போட்டாப்புல.
வர்ற வழியில ஒரு ஆக்சிடென்ட் வேற.
ஆமாம், ஆக்சிடென்ட் வேறு. இவனுங்க 2 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவனுங்க கரெக்டாக வந்துட்டானுங்க. கரெக்டாக வந்து பிளான் பண்ணி ஆட்டோக்காரங்கள்ட்ட அட்ரஸ் கேட்டு கரெக்டாக வந்துட்டாங்க.
நாங்க ஆட்டோ அட்ரஸ் கேட்டோம், கரெக்டா சொல்லிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டோம்.
கரெக்டாக நாங்கள் தான் சுற்றி சுற்றி அப்படி இப்படி 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் சுற்றி ஒரு அடியாக ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்.
நாங்க பார்க்கிங் போட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்தது.
ஆமாம் ஆமாம்
இவங்க வண்டிக்கு வண்டி இல்லாமலே பார்க்கிங் போட்டோம். வந்ததுக்கு அப்புறம் தான் வண்டி நம்பரே கொடுத்தது.
ஆமாம் ஆமாம் ரைட்டு. அதுக்கப்புறம் வந்தோம். பசி, மணி 12:30 இங்கே வந்ததும் அப்படி தான் சாப்பிட்டோம். அதனால் பசி தாங்க முடியல.
ஆமா, ரொம்ப பசி.
சரி, ஆமாம், ரொம்ப பசி. அதனால் அங்கே வந்து நந்தி உணவகமாடா நாங்கள் வந்தோம்.
ஆமா, நந்தி உணவகம் தான்.
சாப்பாடு மீல்ஸு ஃபுல் மீல்ஸு 90 ரூபான்னாங்க.
ஆமா,
போனால் உருளைக்கிழங்கு, கோஸு, வாழைக்காய், தண்டுக்கீரை, சாம்பார், ரசம், காரக்குழம்பு, மோர், வத்த குழம்பு, பாயாசம், அப்பளம், வடை அடுத்துன்னு ஏகப்பட்ட வச்சாங்க.
வாழைக்காய், கீரை, பாயாசம், அப்பளம் எல்லாம் ஏகப்பட்டது.
எல்லாமே வச்சாங்க. ஆனால் நாங்கள் எதுவும் சாப்பிடல.
ஆனா நாங்க மட்டும் தயிர் சாதம் தான் சாப்பிட்டோம்.
ஏன்னா காசு இல்லை, காசு இல்லை. அதனால் ஆளுக்கு ஒரு தயிர் சாதம் பட்டாசு சாதம் சாப்பிட்டுட்டு, ஏன்டா சிரிக்கிறீங்க, நம்மள்ட்ட காசு இல்லைடா, அது தெரியும்டா உங்களுக்கும்.
இல்லடா, இல்ல, நான் சிரிக்க வேணாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். திடீர்னு அந்த பக்கம் ஏதோ ஒண்ணு போன மாதிரி இருந்தது கண்ணு முன்னாடி, அதுதான் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன்.
அது ஒன்றும் இல்லை. அங்கே பார்த்து அந்த வடை அப்பளம்லாம் அப்படியே பறக்குது தம்பிக்கு அப்படியே மேலே பறக்குது. அப்பளம் எல்லாம் வந்து மேலே பறக்குது போல இருக்கு.
அதனாலதான்.
அப்புறம் ஆளுக்கு ஒரு பட்டை சாப்பிட்டு அப்படியே நேராக வந்தோம்.
பாயாசம் வேணாம்னாரு பாரு அவரு கூட.
ஆமா, இவர் பாயாசமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், அப்படியே சாப்பிட்டுட்டு நேராக கிளம்பி வந்துட்டோம். வந்துட்டு இங்கே டோக்கன் போட்டு ஒரு அடியாக வந்துட்டோம்.
எங்கடா ஸ்கூல் பஸ்
வந்துட்டு உள்ளே வந்துட்டோம். எந்த இடம் பார்க்குறீங்களா? அப்படியே இருங்க, நாங்கள் எங்கே வந்திருக்கோம் நீங்களே பாருங்கள். காட்டிடலாமாடா?
காட்டிடலாமே.
காமிச்சிடலாம் தம்பி.
3
3 2 1 அப்படியே பாருங்க நண்பர்களே, பார்த்துங்கப்பா, பார்த்துங்க.
2 1. கேமராமேன் முகம் என்னைக்குமே வரமாட்டேதுன்னு கேமரா வந்து நண்பர்களே. ஐய் இருடா, கேமராமேன் முகத்தை காட்டுறேன், அவன் வளைஞ்சு வளைஞ்சு வந்து உட்கார்றான்டா. அப்படி சற்று நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்களா, கேமராமேன் நம்ம அடிக்கடி காட்ட மாட்டேன்றதுனால கேமராமேன் அந்த பக்கம் போயிட்டான்.
ஓகே.
என்ன வேணா எப்பயாவது ஒரு வீடியோக்கு தான் கூப்பிடுறாங்கப்பா.
டேய், முதல்ல வீடியோ எடுக்க கூப்பிட்டா வாடா, உயிரை வாங்காதடா. கேட்டால் அரை மணி நேரத்தில் வரேன், 1 மணி நேரத்தில் வரேன்ட்டு வர 3 மணி நேரம் கழிச்சு வரேன் நீனு.
பாத்தீங்களா?
ஓகே இப்போ யாராவது மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் என்ன ஊர்லேருந்து இருக்கீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றுமே தெரில, ப்ளீஸ் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்,
பேர்லாம் சொல்லிட்டேன். என் பேர் வந்து சதீஷ். நான் தான் வந்து சதீஷ், நான் தான் சதீஷ்.
எபிசோடுக்கு டைரக்டர்
இல்லை இல்லை அப்படின்னு சொல்ல. இவன் பேர் வந்து பிரவீன்குமார்.
பிரவீன்குமார்.
கணேஷ்
இல்லை இல்லை, நம்ம ட்ரீம் ஜோக்கர் நார்மலாக.
அவன் ட்ரீம் ஜோக்கர். ட்ரீம் ஜோக்கர் பகலில் ட்ரீம் ஜோக்கரு, நைட்டில் ட்ரீம்லேயே இருந்துருவார்.
ம்.
ட்ரீம்லேயே இருந்துருவார், கனவுலேயே இருப்பார் எப்பவுமே. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம சலூன் கடை சண்முகம் அவர்.
இது தலைவெட்டி.
ஆமாம்
இதுக்கு இன்னொரு பேரு இருக்கு, ஸ்னேக் பாபு நாகராஜன்,
ஆமாம், நாகராஜ். ஓகே பார்த்துங்க.
நாகராஜ சோழன்.
ஆமாம், நாகராஜ் சோழன்.
இவர் வந்து
வாசுதேவன்.
வாசுதேவன். இப்போ வரும்போது அவரோட ராலி ஒன்று போயிட்டு இருந்துச்சு.
வாசுதேவன் அதை பிடிச்சிக்கிட்டே பின்னாடி வந்துட்டோம்.
நாங்கள் வந்து தெரியல. அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
மணி என்னடா அது, எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க, சாப்பிட்ருப்பீங்க.
மணி 2:30 ஆயிடுச்சு, ஏதோ சாப்பிட்டீங்களான்னு.
ஃபஸ்ட் டைம் லைவ்ல வரோம், ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க.
ம். கமெண்ட் மட்டும் பண்ணுங்க.
நல்லா இருந்துச்சுல்ல சாப்பாடு? நல்லா இருந்துச்சு சாப்பாடு.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. என்ன அங்கே வச்சு எல்லாத்தையும் சாப்பிட்ருக்கலாம், காசு இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. தயிர் சோறு தான் சாப்பிட்டோம்.
ட்ராவலில் வந்ததுனால வெறும் தண்ணி தாக்கம் மட்டும்தான் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மணி என்ன, இப்போ மணி பார்த்தீங்கன்னா எத்தனை மணி?
2:30.
2:30 மணி ஆகுது. இந்த டைமில் வந்து நடை வந்து ஓப்பனில் இல்லை, க்ளோஸில் இருக்குது. 4 மணியாக விட்டாங்க.
கடை திறக்க.
ஆமாம், 4 மணியாக விட்டாங்க நடை திறக்க. அதனால் வெயிட் பண்ணுறோம். எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, இன்றைக்கி வந்து பெருமாளை
பெருமாளா? ஐயோ, சிவபெருமான்.
சிவபெருமான் யாரும் திட்டாதீங்கப்பா, சிவபெருமானை பார்த்துட்டு தான்ப்பா.
முருகரை யாரா இங்க கொண்டு வந்து வச்சது? முருகர் இல்ல ராமர்.
முருகரா டேய் ஏன்டா, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இன்னைக்கு பெருமாளை பார்த்து, சரி சிவபெருமானை பார்த்து, சிவபெருமான் சிவபெருமான் பெருமாள் பெருமாள் எல்லாம் ஒன்று தாங்க.
திரும்பியுமாடா? இல்ல, சிவனும் ஹரி ஒண்ணுதான், அது ஒண்ணும் இல்ல.
சிவன் ஹரி ஒன்று. ஆமாம் ஆமாம். ஏய் சிவன் ஹரி ஒன்றா நம்ம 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 வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் ஹரி இருக்கானே, அப்போ அவன் ஓகே ஓகே.
இருந்தாலும் இது ஆமா, அதுவும் தான்.
அதனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, நம்ம இந்த இந்த அதிசயத்தை உருவாக்குனவர் வந்து உள்ளே உட்காந்துருக்காரு, பார்த்துங்க. இவர் பார்த்துட்டு தான் போகிறது.
இவரு வேற இந்த வாட்டர் பாட்டில விட மாட்டாப்ல.
பல வருஷமா இதை நான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய் ஓப்பன் இது பண்ணலாமா பின்னாடி பேக் கேமரா? ஓகே பாருங்க, இங்கே பாருங்க.
அதுல ரொம்ப நாளா வந்து இந்த கோயிலுக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்.
ஆமாம், இவர் பல வருஷமாக போகணும்னு ஆசைப்பட்டு இருந்தார்.
ஆமா, என்ன இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு நான் வந்தது இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இவங்கெல்லாம் ஆல்ரெடி முன்னாடியே வந்திருக்காங்க. வாசுதேவன்.
10 பேர் லைவ்ல வராங்க, தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக இவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க, ஸ்பெண்ட் பண்ணி டெட் பாடிக்குள்ளே வண்டி விட்டு வந்திருக்கோம். இதை பார்த்து கொஞ்சம் லைக்கை போடுங்க.
இவர் தலையை வெட்டுறதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காரு.
ஏன் போட்ட லைக்லாம் டிஸ்லைக் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு என்னங்க பண்ணோம் நண்பர்களே? கொஞ்சம் ஏஞ்சி காட்டிடலாமா? பார்க்கட்டும் வியூவர்ஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு வியூ காமிக்கிறேன். உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க.
சத்து இருக்காரு.
வடவாசல்.
எங்க வாடகை?
பிரவீனே,
தண்ணி குடிக்க.
தண்ணி குடிக்கலாமா?
இந்த தண்ணி குடிக்கல,
ஓகே ஓகே ஓகே,
நார்மல் வாட்டர் தான்.
வாங்க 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 வாங்க.
அது என்ன பாட்டுனே தெரியல. அது
ப்ளீஸ் தண்ணி நண்பர்களே, எங்கே இருந்து தண்ணி வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. தண்ணி வந்து நல்லா இருக்குல்ல, மினரல் வாட்டர். ஏய் தண்ணி போய் பிடிச்சிட்டு வா, நாகராஜ் தண்ணி போய் பிடிச்சிட்டு போ, தண்ணி போய் பிடிச்சிட்டு வா, நீ உட்காரு.
எப்பயுமே தண்ணி மட்டும் தான்
அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரவீன ஏதாவது கேட்கணுமா?
ஏப்பா எனக்கு எதுவும் கேட்க வேணாம்.
இவர் பார்த்தீங்கன்னா நேத்தி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
எதுதான்
நேத்தி இல்லை, முந்தானத்து வீடியோ போட்டிருந்தோம். என்ன கேட்டார்னா, உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். என்ன கேட்டார்னா, அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வீடியோ போடாதீங்க, இந்த மாதிரி வீடியோ போடாதீங்க, உங்கள் கூட வந்தவர் வந்து ஹேண்டிகேப்பு, அதனால் இந்த மாதிரி வீடியோ போடாதீங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்களை தப்பு சொல்லல, நாங்கள் வந்து அவர் வந்து அந்த மாதிரி பார்க்கல, அவர் வந்து ஓகே புரியுதுங்களா, அந்த மாதிரி நாங்கள் பார்க்கல. இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஐடியாவே முழுக்க முழுக்க இவர் கொடுத்தது, இவர் கிரியேட் பண்ணது. இவர் பைக் ஓட்ட முடியாது, கார் ஓட்டுவார், ஓகேங்களா, ஒரு கார் ஓட்டுவார், பைக் ஓட்ட முடியாது. அதனால வந்து நான் வந்து அந்த கேரக்டர் வந்து நான் பண்ணேன். என்னை யாரும் திட்டாதீங்க தயவு செஞ்சு. முழுக்க முழுக்க சொல்லு நீ தானே, ஏன்னா யாரும் கமெண்ட்ல திட்டாதீங்க, கொஞ்சம் பார்த்துங்க.
கண்டிப்பா
இவர் தான் அந்த கான்செப்டுக்கான, இவர் தான் எழுதுனது கான்செப்ட், இவர் தான் எழுதுனது. அதனால இது மட்டும் இல்லாமல் இது ஏகப்பட்ட வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம், ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். எல்லா வீடியோக்குமே இப்படி தான் கமெண்ட் வந்து இவரை மட்டும் பர்டிகுலராகவே வந்து திட்டுறீங்க, ஏன்னு எனக்கு தெரியல. அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, அவர் அப்படி இருக்கிறது வந்து இதான்னு தெரியல, அவர் அப்படி இருக்கிறான்னு அவருக்கே வந்து தெரிஞ்சுக்கல, நான் இப்படி தான் இருக்கேன்னு. அவர் நார்மலாக தான் நம்மள மாதிரி தான் அவரும் இருக்காருன்னு அவர் நினைக்கிறாரு. நீங்கள் வந்து திருப்பி திருப்பி அதை வந்து கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி அவர் வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. அவரெல்லாம் எங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க. கீழே கமெண்ட் பார்க்க வரவங்களுக்கும் இது கஷ்டமா இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. மற்றபடி நீங்கள் எது வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க, திட்டிக்கோங்க, நாலு வார்த்தை கூட திட்டிக்கிங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. தயவு செஞ்சு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. இன்னொருத்தர் கூட போட்டிருந்தார் கமெண்ட், அதெல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. தயவு செஞ்சு அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் தயவு செஞ்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்தா கூட அவங்களுக்கு வந்து ரீப்ளே பண்ண கூட அவசியம் இல்லை, விட்டுட்டு போங்க, அவ்வளோதான். அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், இந்த மாதிரி நினச்சிட்டு போக வேண்டியதான். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் வந்து வடலூர், சொந்த ஊரே வந்து என்ன வடலூர் தான், நான் இங்கே தான் பிறந்தேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இவரும் வடலூர் தான், இவரும் வடலூர் தான். கொஞ்சம் இல்லை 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 கொஞ்சம் தூரம் தள்ளி இவரும் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு
ஏதோ வச்சிருப்பேன் தெரியும். சுமார் ஒரு
10 15 வீடு தள்ளி இவர் வீடு இருக்கும், இவர் வீடு இருக்கும்.
ஆமா
இவர் வந்து என்னோட வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஓகேங்களா?
ஆமாங்க.
என்னோட நல்லது கெட்டதில் எல்லாத்துலேயுமே இவன் இருப்பான். தம்பி அவன் வாசு எங்கே போயிருக்கான்? வாசு வாங்க வாங்க வா வா வாசு வா.
அவரு பேர் எழுத போயிட்டாரு. அவரு அப்படிலாம் எழுதக்கூடாது, அது தவறு.
ஆனா
இவன் தான் என் தம்பி. பார்த்துங்க, கீழே உட்கார வாசு. இவன் தான் என் தம்பி. என் பேர் வந்து வாசுதேவன். ஓகேங்களா? ரொம்ப நல்ல பையன். இப்போதான் வண்டி வாங்கியிருக்காப்புல. நானும் சொல்லிட்டேன் பொறுமையாக போடான்னு, பொறுமையாக தான் போகிறாப்புல. அவர் தான் நம்ம கேமராமேன், பார்த்துங்க.
அந்த வண்டியில உட்காந்து வந்து தான் ரொம்ப பயங்கரமா வலிக்குது.
ஆமாம் ஆமாம்.
வண்டியை வச்சிருக்கான் அவன். என்ன உட்கார விட்டு வேற ஒருத்தனை ஓட்ட ஓட்டி இவனும் ரெண்டு பேரும் சேஃப்டியா வந்துட்டாங்க.
இவர் வந்து கேமராமேன், இவர் தான் கேமராமேன்.
ஆமா, கேமரா ரொம்ப பெருமையா இருக்கு.
பார்த்துங்க. நீங்கள் பார்க்குற வீடியோ நண்பர்களே, இவன் கேமராமேன் நான் சொல்றேனே தவிர்த்து போட்ட ஒரு 100 வீடியோ போட்டுருக்கணும்னு வச்சுங்களேன், அதில் ஒரு 20 வீடியோ இவன் எடுத்திருப்பான், அவ்வளோதான். மீதி 80 வீடியோ நான் எடுத்தேன்னு சொல்லலை, இவனும் எடுக்கல. அப்போ யார் எடுத்திருப்பான்னா கேமரா அதுவாக எடுத்துருச்சு.
கேமரா அதுவும் எடுத்துக்கிச்சு.
அதாவது பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சிருவோம்.
செட் பண்ணி வச்சுட்டு பண்ணக்கூடாது.
செட் பண்ணிட்டு ஒரு கல் ஃபோனு அது இதுன்னு மட்டும் கொடுத்து அப்படியே வச்சிருவோம்.
ஆமா,
வச்சுட்டு ரெக்கார்ட் போட்டுருவோம்.
நண்பரையும் சொல்லக்கூடாது. ஏன்னா அவரும் வந்து வேலைக்கு போறாரு.
ஆமாம், இல்லை ஆமாம்
அப்புறம் அவங்க குடும்பத்தை பார்க்கணும் இல்லையா?
ஆமாம், பார்க்கணும்.
லீவு நாள்ல வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுப்பாரு. இப்போ இந்த வாட்டி வந்து முழுக்க முழுக்க நம்ம கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால ம்
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லாங் வீடியோ ஒன்று நாங்கள் எடுத்திருக்கோம். அதில் ஒரு 5 சீன் இருக்கும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும், சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் இருக்குமா, 2.5 வருஷம் இருக்கும், ஒரு வெப் சீரிஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்
விடாமுயற்சி நெற்றி கண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமா, அது இன்னும் அப்படியே இருக்கு.
இன்னும் அப்படியே இருக்குன்னு டப்பிங் பண்ணலை. அது நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நாங்கள் டப்பிங் பண்ணுவோம். ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்களுக்கு இன்னும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா அதுக்கான அந்த வேலையெல்லாம் நாங்கள் பார்ப்போம்.
சாங் வேணா ரிலீஸ் பண்ணிடலாமா?
சாங் பண்ணணும், சாங் பண்ணுவோம். இல்லை, அதோட சாங் மட்டும் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1 மந்த் நாங்கள் ரெடி பண்ணுவோம், ரிலீஸ் பண்ணுவோம். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த வெப் சீரிஸை வந்து திருப்பி நாங்கள் டப்பிங் பண்ணி கொடுக்கலாமா?
ஆமா,
ஏன்னா எடுத்து 3 வருஷம் ஆகுது.
இல்ல அந்த மூவியோட ட்ரெய்லர் மாரி போடலாமா?
அப்போ இருந்த சோர்ஸுக்கு இல்லை, அப்போ இருந்த சோர்ஸுக்கு அது ஓகே. ஆனால் இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு. அதனால எங்களுக்கே வந்து அதை பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தோணுது. அதனால நாங்கள் சாங் ரிலீஸ் பண்ணுறோம். நீங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து அதை அப்லோட் பண்ணுறோம். இதில் வந்து யார் யார் நடிச்சிருக்காங்க பார்த்தா, நான் நடிக்கல, நான் வந்து நடிக்கல, நான் சுத்தமாக நடிக்கல அதில்.
கேமராமேனை பாத்தியா?
இவன் தான் லீட் ரோலு, பார்த்துங்க, இவர் தான் லீட் ரோலு. இன்னொருத்தன் என் ஃப்ரெண்டு இருக்காப்புல அரவிந்தன். அவன் வந்து இப்போ வந்து வெளியூரில் இருக்கான். வெளியூர்னா ஃபாரின்ல இருக்கான். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை, அது வேணாம், அது வேணாம், நம்ம சொன்னோன்னா லீக் ஆகிடும்.
வேளாங்கண்ணி.
ஏன்னா அடுத்த கான்செப்டே நாங்கள் அதுதான் வச்சுருக்கோம். நாங்கள் சொல்லிட்டோம்னா லீக் ஆகிடும்.
ஆமா,
அதனால ஃபாரின்ல இருக்காப்புல, விட்டுருங்க. இவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவர் தான் வந்து அதோட எப்படி சொல்றதுன்னா, இல்லை
பார்லர் வச்சிருக்காரு.
தலைவர்.
ஒரு அந்த வெப் சீரிஸோட ஒரு ஆமாம் மெயின் ஹீரோ இவர் தான் வந்து அந்த வெப் சீரிஸ் வந்து ஒரு பக்கம் திரும்புறதுக்கு காரணமே, கதையை கொண்டு போகிறதுக்கு காரணமே இவர் தான்.
மெயின் ஹீரோ இவர் தான். மெயின் பார்ட்டே இவர் தான். ஒரு பாட்டுல வந்திருப்பாப்புல அவரு. இவர் தான்.
பார்த்துங்க, இவர் தான். ஆமாம், இவர் தான். பார்த்துங்க.
அந்த கதை, அந்த நிகழ்ச்சி, அந்த ஒரு சீன் வரும்போது கண்டிப்பாக இவர் மறக்கவே மாட்டீங்க நீங்க இவரை. அந்த மாதிரி இருப்பாரு.
அண்ணா எங்க இருக்கீங்க? யாரும்மா மெசேஜ் பண்றாங்க? நாங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்கம்மா, யாரும்மா? நிமியா? நிம்மியா? இங்க பாருங்கம்மா, எங்க இருக்குன்னு பாத்துங்க.
தஞ்சை பெருவுடையார் கோவில்.
திருவுடையார் கோவில்பா.
தஞ்சை பெருவுடையார்.
ஹாய், நான் விக்னேஷ். ஹாய்ப்பா, ஹாய் ஹாய்.
நிம்மின்னு போட்டிருக்கீங்க. யாருன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம சிஸ்டராக தான் இருப்பீங்க. ஓகே. நாங்கள் வந்து தஞ்சாவூர் பெரிய உடையார் கோயில் வந்திருக்கோமா. வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆகுது. இப்போ வந்து கோவில் நட திறக்கிறதுக்காக வெயிட்டிங்கு. நீங்கள் பார்த்தது இல்லையா? ஐயோ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், உங்களுக்காகவே இருமா இருமா ஒரு நிமிஷம். தங்கச்சிம்மா பார்த்தது இல்லையா? அதனால பாருங்க பாருங்க பாருங்க.
இந்த மாதிரி கமெண்ட் வந்தா நம்மளுக்கும் கொஞ்சம் இதா இருக்கும்.
இது நாங்கள் இருக்க இடத்துலேருந்து ஒரு 126 கிலோமீட்டருமா.
பாதி நாள் தான் இருக்கும்.
வாங்கம்மா. ஒரு 125 கிலோமீட்டர் இருக்கும் நாங்கள் இருக்க இடத்துலேருந்து. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்க. ஒன்றும் பெருசாலாம் இல்லை. எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க நட. அப்புறம் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க?
4 மணிக்கு ஓப்பன்.
4 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து எத்தனை வருஷம்? நானாவது ஒரு 2 டைம் வந்திருக்கேன். இவன் பார்த்தீங்கன்னா, இவன் பிரவீன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்ததே இல்லை.
நானு 6 வருஷமா போராடிட்டு இருக்கேன் இந்த இடத்துக்கு வரணும்னு. இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இதுதான் முதல் டைம் வந்திருக்கேன்.
தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா, சூப்பராக இருக்குது. தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா. நீங்கள் என்ன ஊருமா? ஓகே. இவர் வந்து நேற்றே ஸ்டேட்டஸ் வச்சிட்டாரு. என்ன ஸ்டேட்டஸ்? இன்று நாம் இன்றை தொட்டு இரண்டாம்
இன்றைய தொட்டு இரண்டாம் பகல்.
இரண்டாம் பகல் சோழ தேசம் செல்கிறோம்.
பகல் சோழ தேசம் செல்கின்றோம்.
ஆமா,
ஆமாம், அதனால இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ம்.
இங்க ஒரே இந்த சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க, சின்ன சின்ன பசங்கெல்லாம் வந்திருக்காங்க,
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர். ஓகே.
ஸ்கூல் பிள்ளைங்களாம் நிறைய உட்காந்துருக்காங்க அங்க.
இப்போ வந்து ஃபுல்லாக காலேஜ் ஸ்கூல் பசங்க எல்லாமே வந்திருக்காங்க.
சுற்றுலா தலம்.
இது வந்து சுற்றுலாத்தலன்றதுனால மோஸ்ட்லி வந்து தினமுமே வராங்க.
ஆமா
இந்த டைம் தான் இல்லாமல் எப்பயுமே வராங்க. ஃபுல்லாக ஒரே க்ரௌடு, எங்கே பார்த்தாலும் ஒரே க்ரௌட். இப்போ லஞ்ச் டைம்ன்றதுனால எல்லாமே வெயிட் பண்ணுறாங்க, எல்லாமே வெயிட் பண்ணுறாங்க.
ஆமா.
கள்ளக்குறிச்சி நான் வந்திருக்கேம்மா, கள்ளக்குறிச்சி வந்திருக்கேம்மா. அந்த மலை என்னடா, கல்வராயன் மலையாம்மா, அங்கே வந்திருக்கேன். ஒரு 2 டைம் வந்திருக்கேம்மா. Super super. Vasu
cameraman cameraman எப்படி கேமரா எடுக்கிறதுன்னு பாத்துக்கோ.
கேமரா எடுத்துக்க பார்த்துக்க.
அங்க பாக்காத, இங்க கேமரா பாரு.
இன்னைக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு எங்கள்கிட்ட சோர்ஸ் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோமா சாப்பிட்டோமா. இங்கே பக்கத்தில் நந்தின்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் சாப்பிட்டோம், திருப்தியாக சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
கண்டிப்பா நாளைக்கு வீடியோ வந்துடும்.
இல்லை. ஆமாம், இன்னைக்கு நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக 6 மணி ஆச்சுன்னா வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம்.
6 6.
6 மணி ஆச்சுன்னா ரிலீஸ் பண்றோம். வீடியோ ரிலீஸ் பண்றோம். இன்னைக்கு வந்து நாங்க இங்க வந்திருக்கிறதுனால லைவ் போட்டிருக்கோம்.
முடிஞ்ச அளவு
அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு நாங்க ஆமா, ஆமா,
கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம், இல்லைன்னா நீ வீடியோ போட்டிருக்கலாம். 12 மணிக்குள்ளே வந்திருந்தோம்னா தரிசனம் பார்த்துட்டு போயிருந்துருக்கலாம்.
ஆமா.
இப்போது லேட்டாக ஆனதுனால கொஞ்சம் இன்னைக்கு வீடியோ வர்றது கஷ்டம்.
இப்ப நாங்க 4 மணி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு.
ஆமாம்,
இங்கேயே ஏதாவது எங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா, கண்டிப்பா இன்னைக்கு 6 மணிக்கு கண்டிப்பா நாங்க வீடியோ போடுவோம். நீங்க பார்ப்பீங்க.
கண்டிப்பாக. ஆமாம்
ஓகே. சாப்பிட்டேன் அண்ணா. ஓகேம்மா, ஓகேம்மா. இங்க ஃபுல்லா செக்யூரிட்டி எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஃபுல்லா ரவுண்ட்ஸ், எல்லா இடத்துலயுமே ரவுண்ட்ஸா இருக்காங்க.
லவ்வர்ஸோட கப்புள்ஸாக சுத்தக்கூடாது.
ஆமா. இங்க வந்து வந்து வரணும்னா, என்ன என்ன போட்டிருந்தாங்க?
புரியல.
இங்க வரணும்னா, இந்த ஷார்ட்ஸு, அரைக்கால் அது மாரிலாம் எதுவும் போட்டு வரக்கூடாது.
ஆமாம்
கைலி அது மாரி எதுவும் கட்டிட்டு வரக்கூடாதும்மா.
ஆமாம் ஆமாம்.
வேஷ்டியில வரலாம். பேண்ட்டு, ஷர்ட்டு, லோயர் அது மாரி எல்லாமே வரலாம்.
கப்புள்ஸோட வந்தால் ஒரு இடத்துல நின்று பேசக்கூடாது.
அத மாரி கப்புள்ஸோட வந்தா ஒரு இடத்துல நின்னு ஓகே. பேசக்கூடாது. ஒண்ணா உட்காந்து பேசக்கூடாது. ஓகே. உங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். பரவால்ல, நல்லா இருக்கு. தேங்க்ஸ்ண்ணா. Thanks, thanks, thanks. Okay. நீங்க என்ன ஊரு? ராசு ராசு பேரு. தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஓகே, ஓகே, ஓகேண்ணா. தேங்க்ஸ்மா, தேங்க்ஸ்மா. ம். இங்கேருந்து நம்ம இவர் வந்து ராஜராஜ சோழன் வந்து இத கட்டினாரு. இவங்க பையன், மகன், அதாவது ராஜேந்திர ராஜேந்திர சோழன் வந்து இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
சோழர் ஒரு 60 70 கிலோமீட்டர் வரும்.
ஆமா. இங்கேருந்து 60, ஒரு 60 கிலோமீட்டர் இருக்கும்.
60 கிலோமீட்டர்.
பக்கத்துல இருக்கு. இப்ப நாங்க இங்க கங்கை கொண்ட சோழபுரம்.
கங்கை கொண்ட சோழபுரம்.
இங்க முடிச்சுட்டு அங்க போலான்னு தான் பிளானு. ஆனா எங்களுக்கு இங்கேயே டைம் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு இங்க வந்துட்டோம். முதல்ல சிவனை பார்த்து தரிசிச்சுட்டு, அதுக்கப்புறம் போற வழியில டைம் கிடைச்சதுன்னா, கண்டிப்பா நாங்க வந்து கங்கை கொண்ட சோழபுரம் போயிட்டு, அங்க கண்டிப்பா நாங்க கண்டிப்பா லைவ் போடுவோம்.
ஆமாம்,
கண்டிப்பா லைவ் போடுவோம். ம்.
செக்யூரிட்டி
ஃபுல்லா செக்யூரிட்டி ரவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Tirunelveli boss.
ரவுண்டிங்லேயே இருக்காங்க.
Super, super. Tirunelveli. அப்பா, நம்ம வீடியோ திருநெல்வேலி வரைக்கும்.
திருநெல்வேலி வரைக்கும் போதா?
Brother, brother, thanks brother, thanks brother. Tirunelveli. இல்லை பிரதர், எங்களுக்கு தெரிஞ்சவங்களா இல்லை சப்ஸ்கிரைபரா? எனக்கு தெரியல. இல்லை தெரியுங்களா? இல்லை சப்ஸ்கிரைபரா? கொஞ்சம் அண்ணா, உங்களால் நான் விட்டேன். ஓகேம்மா, தேங்க்ஸ்மா, தூக்கம்மா. கண்டிப்பாக நான் டைம் கிடைச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் கங்கை கொண்ட சோழபுரம் போயிட்டு அங்கேயும் கண்டிப்பாக லைவ் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கம்மா.
இந்த பசங்களுக்கு தான் ஃபோன் வருது.
பிரதர் திருநெல்வேலி பிரதர், நீங்க அதான் தெரிஞ்சவங்களா இல்ல சப்ஸ்கிரைபரா? நீங்க என்ன எங்களை உங்களுக்கு தெரியுமா யாராவது? நான் புதுசா பார்க்கிறேன் உங்களை. ஓகேம்மா, நீங்களுமாம்மா? தேங்க்ஸ்மா, தேங்க்ஸ்மா. Super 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 super. என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேனாமா? என் பேர் சதீஷ். இவர் பேர் வந்து பிரவீன்குமார். அவர் பேர் வந்து வாசு தம்பி, அவன் என் தம்பி வாசுதேவன்.
வாசுதேவன்,
அவர் தான் கேமராமேனு. இவர் வந்து நம்ம கூட இருக்கவர்.
நாகராஜன்.
இவர் வந்து இவர் பார்லர் வச்சிருக்காரு. இவர் பேர் வந்து நாகராஜ். நாங்கள் 4 பேர் தான் வந்திருக்கோம் இங்கே.
இன்னும் இதெல்லாம் வீட்டில் இருக்காங்க.
ஆமாம், பசங்களாம் இருக்கானுங்க இப்போ.
உங்களோட பசங்க எல்லாருமே வீட்டில் இருக்காங்க.
ஏன்னா இப்போ தான் வந்து சதுரகிரி போயிட்டு நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம். அதனால அந்த டயர்டில் இருக்காங்க எல்லாமே. பாருங்க, நிம்மியா சிஸ்டர் இங்கே பாருங்க சிஸ்டர், உங்களுக்காக சூப்பர் வியூ, நல்ல வியூ பாருங்க, நல்ல வியூ பாருங்க. மேகமூட்டம்
சுவிட்ச் ஆஃப் ஆயிருப்போம்.
பார்த்துக்கலாம். ஓகே ஓகே
சார்ஜ் போடல.
எங்க போடுவ?
என்ன வச்சுல
ஏது?
பொன்மகளை.
ஓகேம்மா, நல்ல வியூமா, அதாம்மா காட்டினேன். ஓகே சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் வந்து சார்ஜ் இல்லை, அதனால நான் வந்து உடனே திருப்பி வேறு ஃபோனில் நான் லைவ் வரேன். ஓகேங்களா? இது வந்து தம்பி ஃபோனா, ஃபோன் ஆஃப் ஆக போகுது. ஏன்னா அங்கேருந்து இங்கே வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்குமே 5 மணி நேரம் ஆயிடுச்சு. சார்ஜ் சரியாக போடல, சடனாக கூட்டதுனால அதனால சார்ஜ் கம்மியாக தான் இருக்குது.
இல்ல, அதுக்கும் ஒரு காரணம் இருக்குல்ல. கூகுள் மேப் போட்டார்ல, அதுல பாதி போயிடுச்சு.
போயிடுச்சு.
சடனா கூட்டத்துல சடனா வந்து
டெஸ்டினேஷன் கூட்டுறதுல.
ஆமாம், சடனாக வந்ததுனால சார்ஜ் போடல, அதனால ஃபோன் ஆஃப் ஆக போகுது. அதனால நாங்களே கட் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் திருப்பி இன்னொரு ஃபோனில் நாங்கள் லைவ்ல வரோம். இதே இதில் லைவ் வரோம். ஓகேங்களா? பாய் பாய். நாகராஜ் பாய் சொல்லு. பாய் பாய் பாய்
பாய்.
உங்களோட எல்லாரோட
அப்படி திடீர்னு.
பாய்.
ஆதரவிற்கும் நன்றி.
தங்கச்சிமா பாய்மா, ரொம்ப சந்தோஷம். பாய் பாய்மா.
மேல இருக்காது.
Thanks.